அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்வது என்று பார்க்கலாம். அடுப்பில் வாணல் வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரைக்கு தேவையான பொருள்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மூணு ஸ்பூனு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். மூணு ஸ்பூன் துவரம் பருப்பு, உளுந்து மூணு ஸ்பூன். கருப்பு உளுந்து இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வெள்ளை உளுந்து இருந்தாலும் எடுத்துக்கலாம், எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். முழு மல்லி ஒரு ஸ்பூன், தனியா ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துருக்குறேன். புளி இந்த அளவு சேர்த்துக்கிறேன். பத்து வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு. துவரம் பருப்பு கடலைப்பருப்புலாம் நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூன் கணக்காக சேர்த்துருக்குறேன். எல்லாத்துலேயும் மூணு மூணு ஸ்பூன். மிளகு வந்து சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், ஜீரகம் சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், கருப்பு எள்ளு ஒரு ஸ்பூன். வெள்ளை எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாம் பொன்னிறமாக வ வ வறுப்பட்டுடுச்சு. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். அரை காய்ச்சலாக நல்லா காய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மெதுவாக சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். கண் பார்வைக்கு இரும்பு சத்து அதிகமாக இருக்குது இந்த முருங்கைக்கீரை பொடி. அடுப்பை நல்லா சிம்பில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா அரை காய்ச்சலாக காய் காய வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வறுத்ததெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு வச்சுக்கிறேன். இப்போ இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதை எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கணும். இப்போ முருங்கைக்கீரையை பொடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொடி பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆகிடுச்சு. சூடான சாப்பாடு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ முருங்கைக்கீரை பொடியை போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஒரு பக்கம் நெய் போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிருக்கிறேன். இப்போ எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட்டு பண்ணி சொல்கிறேன். நெய் போட்டு சாப்பிட்டது ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
எனக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டதோட நெய் ஊற்றி சாப்பிட்டது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.